இன்னும் யான தமிழ் மொழியில உங்ககிட்ட சொல்ல முடியும்னு நான் நம்புறேன் உங்க அன்புக்கு என்னால வேற எந்த காணிக்கையும் திருப்பி செலுத்த எனக்கு தோணல. நீங்க மிகப்பெரிய அன்பை, மிகப்பெரிய பாசத்தை, மிகப்பெரிய வாழ்த்துக்களை எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வாழ்த்துக்கெல்லாம் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணா மலையர சமஜாய்ய அண்ணாமலை அவர்கள் அது எப்படின்னு உங்களுக்கு இப்ப அதை விளக்குவார். அன்பார்ந்த நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களே பொதுமக்களே நம்முடைய நீண்ட குறை பிரதமர் அவர்கள் தமிழிலே பேசும் பொழுது கேட்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா பிரதமர் தமிழ்ல பேசுறதை கேட்கணுங்களா நீங்க எல்லாம் இன்று பிரதமர் அவர்கள் நமக்காக தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நம்முடைய முதல்ல ட்விட்டர் இப்ப எக்ஸ் சொல்லுவோம் அதுல நீங்க பாத்தீங்கன்னா நமோ இன் தமிழ் என்னுடைய செல்போன்ல நீங்க பார்க்கலாம் அங்கிருந்து நிறைய பேருக்கு தெரியாதுங்க

இது எல்லா சமூக வலைதள பக்கத்துல இந்த வீடியோவை நாம் எடுத்துட்டு போகணும் தமிழக மக்களுக்கு நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ல பேஸ்புக்ல எக்ஸ் தளத்துல பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே நீங்கள் எடுத்து சொல்லணும் நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நம்முடைய வெப்சைட் நம்முடைய சமூக வலைத்தள ஹேண்டில் நீங்க பாத்துக்கிட்டே இருங்க பிரதமருடைய ஒரு ஒரு பேச்சு தமிழ்நாட்டினுடைய பேச்சு இல்ல இது முடித்த பிறகு தெலுங்கானா போறாங்க கர்நாடகா போறாங்க வேற மாநிலத்துல பேசுவாங்க அந்த மாநிலத்துல பேசக்கூடிய அந்த பேச்சுல முக்கியமான விஷயத்தையும் தமிழிலே மொழிபெயர்த்து பெயர்த்து செயற்கை நுண்ணறிவோடு அன்னைக்கு சாய்ந்திரத்துக்குள்ள இருக்கு அதனால் நீங்கள் பிரதமருனுடைய தமிழ்நாட்டினுடைய பேச்சையும் கேட்கலாம் தமிழ்நாட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய பேச்சையும் கேட்கலாம் இதை எல்லோரிடமும் கொண்டு செல்ல வேண்டியது உங்களுடைய கடமை இன்னைக்கு சாய்ந்திரத்துக்குள்ள இதை பத்தி எல்லா சம் சம்பூரணமான உங்களுக்கு இருக்கும் இதை நீங்கள் சாதாரண நம்முடைய மக்களுக்கு வீட்டில இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று பிரதமர் மோடி அவர்கள் சார்பாக அன்பார்ந்த கோரிக்கை வைக்கின்றோம். मेरा यह प्रयास आपके आशीर्वाद से सफल होगा। क्या आप लोग इसको डाउनलोड करके तमिल में मेरे मन की बात सुनेंगे? என்னுடைய இந்த முயற்சி உங்களுடைய அன்பால் நிச்சயமாக வெற்றி அடையும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அதனால் அந்த சமூக வலைதளத்தில் இப்ப பிரதமர் அவர்கள் பேசிய அந்த பேச்செல்லாம் செயற்கை நுண்ணர்வில் இருக்கும் பொழுது அதை நீங்க பதிவிறக்கம் செய்து பிரதமருடைய மனதின் குரல் போல இதை கேட்பீங்களா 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 நீங்கள் கேட்பது மட்டுமல்ல இன்னொருத்தரையும் கேட்க சொல்லுவீங்களா கேட்க சொல்லுவீங்களா ஹரேக்கும் மொபைல் போன் சிக்காங்க எல்லாரும் உங்களுடைய மொபைல் போன்ல இதை எப்படி நீங்க கத்துக்கணும் இப்ப நம்ம பேசணும் சமூக வலைதளத்தில் வீடியோ வர ஆரம்பிக்கும் நீங்க கத்துக்கணும் கேட்க ஆரம்பிக்கணும் மற்றவங்களையும் கேட்க வைக்கணும் உங்களுடைய போனை உயர்த்தி மோடி அவர்களுக்கு கேட்போம் காட்டுவீங்களா உங்களுடைய மொபைல் போன்ல கையில் எடுத்து நிச்சயமாக நாங்கள் கேட்போம் கேட்க வைக்கின்றோம்னு சொல்லுவீங்களா லைட் ஆன் பண்ணி காட்டுவீங்களா मोदी निश्चय मोबाइल फोन लाटवी निश्चय निचे ये मोदी जो तमिल कोशिश कर रहा है ना आप तमिल भाषा का सम्मान कर रहे हैं आप मोदी का तमिल के प्रति प्यार है उसका सम्मान कर रहे हैं और इसलिए मैं आपका आभार व्यक्त करता हूं மோடி அவர்கள் தமிழிலே பேச வேண்டும் என்று நான் எதற்காக நினைக்கின்றேன் என்றால் உங்களுடைய மொழிக்கு நம்முடைய மொழிக்கு அந்த மொழிக்கு அந்த மரியாதை கொடுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றேன் நிச்சயமாக என்னுடைய குரலை நீங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் மறுபடியும் இதே உங்களுடைய கையை உயர்த்தி மோடி அவர்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரியுங்கள் சகோதர சகோதரிகளை இந்த மரியாதை நம்முடைய தமிழ் மொழிக்கு உலகத்தினுடைய தொன்மையான மொழிக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை भारत माता की थारे थारे। भारत माता की थारे थारे। भारत माता की बहुत बहुत धन्यवाद वनकम